துணை ஜனாதிபதி தேர்தலில் 452 வாக்குகள் பெற்று சிபி ராதாகிருஷ்ணன் அமோக வெற்றி பெற்றார். இது தமிழகத்திற்கு மூன்றாவது முறையாக கிடைத்த கௌரவமாகும். துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள சிபி ராதாகிருஷ்ணனுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கோவிந்தசாலை முடக்கு மாரியம்மன் கோவில் வீதி, புதுத்தெரு, ஒத்தவாடை வீதி, நேரு நகர் போன்ற பகுதிகளில் குடிநீரில் கழிவுநீர் கலப்பதாக 2 நாட்களாக முற்றிலும் குடிநீர் விநியோகம் தடைப்பட்டிருந்தது. இதை அறிந்த உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி முன்னெடுத்த போராட்டத்தின் காரணமாக புதுச்சேரி அரசு மூலம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு 20 லிட்டர் விலையில்லா குடிநீர் கேன்கள் வழங்கப்படும் என அறிவித்திருந்தனர். அதன்படி இன்று காலை 7 மணி முதல் பொதுப்பணித்துறை பொது சுகாதார குடிநீர் வழங்கல் பிரிவின் மூலம் உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து வீடுகளுக்கும் 20 லிட்டர் குடிநீர் கேன்கள் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி வழங்கினார். மேலும் குடிநீர் கேன்கள் வழங்கும் பொழுது பொதுப்பணித்துறை பொது சுகாதார பிரிவு செயற்பொறியாளர் பாசு மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் அப்பகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்களும் நிர்வாகிகளும் இளைஞர்களும் பலர் உடன் இருந்தனர்.
இங்க பாருமா, இங்க பாருமா. சார்லாம் கூட வாங்க சார். இதே இருக்காருங்க. அப்படியே இருங்க சார்.
நீட் அல்லாத படிப்புகளுக்கு சென்டாக் மூன்றாவது கட்ட கலந்தாய்விற்கு விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அமன் சர்மா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் சென்டாக் கலந்தாய்வு மூலம் நிரப்பப்பட்டு வருகிறது. நீட் நுழைவுத் தேர்வு அல்லாத இளநிலை படிப்புகளுக்கான பிடெக், பிஎஸ்சி விவசாயம் தோட்டக்கலை, பிவிஎஸ்சி கால்நடை மருத்துவம், BSc nursing, BPT, BSc paramedical படிப்புகள், பிஃபார்ம், பிஏ, எல்எல்பி பாராமெடிக்கல் படிப்புகளில் டிப்ளமோ கலை அறிவியல் வணிகவியல் படிப்புகள் மற்றும் ராஷ்டிரிய ரக்ஷா பல்கலைக்கழகத்தில் உள்ள படிப்புகளுக்கு ஏற்கனவே இரண்டாவது கட்ட கலந்தாய்வு முடிந்துள்ளது. இந்நிலையில் காலியாக உள்ள இடங்களை நிரப்ப மூன்றாம் கட்ட கலந்தாய்வு நடைபெற உள்ளது. இதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள மாணவர்கள் சென்டாக் இணையதளத்தில் தங்களது டேஷ்போர்டு உள்நுழைவுச் சான்றுகளை பயன்படுத்தி செப்டம்பர் 11ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 11 மணிக்குள் விருப்ப பாடங்களை சமர்ப்பிக்க வேண்டும். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பிடெக் படிப்பில் சுயநிதி இடங்கள் பிரிவில் உள்ள காலி இடங்கள் விவரம் சென்டாக் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. சென்டாக்கில் ஜேஇஇ மதிப்பெண் அடிப்படையில் விண்ணப்பித்த மாணவர்கள் தங்களது விருப்ப பாடங்களை சமர்ப்பிக்க வேண்டும்.
மூன்றாம் கட்ட கலந்தாய்வில் பங்கேற்க விரும்பும் அனைத்து மாணவர்களும் விருப்ப பாடங்களை புதிதாக சமர்ப்பிக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கு இடங்கள் ஒதுக்கப்பட மாட்டாது. மேலும் விவரங்களுக்கு சென்டாக் இணையதளத்தை www.centacpuducherry.in என்ற இணையதளத்தை பார்வையிடலாம் என்று கூறப்பட்டுள்ளது. அரியாங்குப்பம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் செப்டம்பர் 11ஆம் தேதி வியாழக்கிழமை பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதால் மதியம் 12 மணி முதல் 2 மணி வரை அரியாங்குப்பம் மேற்கு மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் குடிநீர் விநியோகம் தடைபடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் அரியாங்குப்பம் ஆர்கே நகர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் வருகின்ற 15ஆம் தேதி பிற்பகல் 12 மணி முதல் மதியம் 2 மணி வரை அரியாங்குப்பம் கிழக்கு மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் குடிநீர் விநியோகம் தடைபடும் என்று பொதுப்பணித்துறை தகவல் தெரிவித்துள்ளது.